Hello all, welcome back to our channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்ப சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்தது தான். ஸோ 1 வீக் ஆகிடுச்சு. இந்த வியாழக்கிழமையே முடிஞ்சு இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் ஆச்சும் எடிட் பண்ணுண்டான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்மோஸ்ட் வீடியோலாம் எடிட் பண்ணிட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பாப்பா வந்து அவங்க தூங்குற டைம் தான் நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, எடிட்டிங் எல்லாமே பண்ண முடியுமா? டெய்லி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதால இதுக்கு கொஞ்சம் டைம் இருக்க மாட்டுது. ஆனால் டெய்லி லாங் வீடியோ போடுறவங்களாம் எப்படி தான் மேனேஜ் பண்ணுறாங்கன்னே தெரியல. பரவாயில்ல, நம்மளும் போக போக சமாளிப்போம். சரி வாங்க, இன்றைக்கி இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். அதனால் கொஞ்சம் இட்லியெல்லாம் ஊற்றி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து போன வாரம் ஃபுல்லாகவே வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காது வலி இருந்துச்சு, அதனால் வீட்டில் தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றலாமேன்னு சொல்லிட்டு இட்லியெல்லாம் ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். பாப்பாவும் ஒன் சைடு அப்படியே பார்த்துக்கிட்டே என்னோடய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இட்லிக்கு மாவு பார்த்திங்கன்னா அன்றைக்கி மொதல் நாள் தான் அரைச்சி வச்சுருந்தேன். அதனால் ஃபஸ்ட் டே பார்த்திங்கன்னா எல்லோரும் வீட்லேயுமே வந்து இட்லியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வாரம் ஃபுல்லாக தோசையாக தான் ஊற்றி சாப்பிடுவோம். அன்றைக்கோ அன்றைக்கி மறுநாளோ தெரியல, ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்திக்குமே மாவு அரைச்சிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் ஒன்று விட்டு ஒரு நாள் இப்படி சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி மார்னிங்கே பிளான் பண்ணியாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக வந்து சட்னிக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறேன். சட்னி அரைக்கும்போது இன்னொரு பொருளுமே ஆட் பண்ணணும். அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஆட் பண்ணிங்கன்னா. ஸோ சட்னி ஃபுல்லாகவே பாருங்கள் எப்படி நான் அரைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டேன்னா பார்த்தீங்களா அதோட வேஸ்டேஜெல்லாம் வந்து நான் கீழே கொட்டவே மாட்டேன். அதெல்லாம் அப்படியே செடியில் கொட்டினோன்னா அது ஒரு உரமாயிடும். வெங்காயம் தக்காளி அந்த தண்ணி வேஸ்டேஜ் தண்ணிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரமாயிடும். ஸோ இது ஒரு பழக்கமாகிடுச்சு எனக்கு. எப்போ கிச்சனுக்கு வந்தாலும் ஏதாச்சும் ஒன்று சுட்டுப்பேன், இல்லைன்னா கையில் ஏதாச்சும் குத்தி கிழிச்சிரும். இது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு எனக்கு. எனக்கு மட்டும்தான் அப்படியே, எல்லாருக்கும் அப்படியான்னு எனக்கு தெரியல. ஃபைனலாக வெங்காயம் தக்காளி வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனா தக்காளி நல்லாவே குழஞ்சி வந்துடும். வதக்கி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை லாஸ்ட்டாக ஆட் பண்ணி லைட்டாக அப்படி ஒரு 2 நிமிஷம் கிண்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும். ஸோ மல்லித்தழையோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுற பொருள்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது வந்து மல்லித்தழை தான். வெங்காயம் தக்காளி வரமிளகாய் கொஞ்சமாக மல்லித்தழை லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப 2 நிமிஷம் கிண்டி கொடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி பேட்டர் எப்படி நான் அரைப்பேன், என்ன மெஷர்மெண்ட்டில் அரைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். போன லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்கள் வேணும்னா.
அன்றைக்குமே இட்லி ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நல்லா சாஃப்டாக கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்டுமே சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா, நான், ஹஸ்பண்ட் 3 பேருமே சாப்பிட்டுட்டோம். பாப்பா வந்து பாப்பா கூடவே நாங்களும் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு கார்ட்டூன் சேனல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ பாப்பா கூட உட்காந்து இந்த கார்ட்டூன்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய சின்ன பிள்ளை ஞாபகம் தான் வரும். ஸோ ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் இந்த மாதிரி தான் சத்து மாவு இருக்கும் இல்லையா, பால்வாடியில் அது கொடுப்பாங்க. அது வந்து வீட்டில் பாட்டி வாங்கி வச்சுருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டே டிவி பார்த்துட்டு கார்ட்டூன் சேனலாக பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மெமரிஸ் எல்லாமே வரும் எனக்கு பாப்பா கூட டிவி பார்த்தேன்னா. ஸோ அப்படியே டேரெக்டாக லஞ்சு சமைக்க போயாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே லஞ்செல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா காளான் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். காளான் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். ஸோ அது சிம்பிளாக எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காளான் வந்து க்ளீன் பண்ணிடணும். அரிசி மாவு இருந்தால் அதை வச்சு க்ளீன் பண்ணிவிடுங்க. என்கிட்ட அரிசி மாவு இல்லாதால நான் கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். மேக்ஸிமம் நீங்கள் எந்த பொருளாவது வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, காய்கறியாக இருக்கட்டும் மற்றபடி எந்த பொருளாக இருக்கட்டும், கொஞ்சமாக கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அதில் உள்ள பூச்சி கிருமிகள் ஏதாச்சும் இருந்தால் கூட வாஷ் பண்ணி செத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, வெஜிடபிள் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு தேவையானது எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இல்லை. ஸோ அதனால் இடிகளில் போட்டு இடித்து கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயுமே நம்ம பிரியாணி செய்வோம் இல்லையா, ஸோ அதே மெத்தடில் தான் இதுவும் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரோ இல்லை கடாயிலையோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் தாராளமாக ஆயில் விட்டுட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டு வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, மல்லித்தழை இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட வேண்டியதான். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்னுடைய ஊர் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என்னுடைய ஊர் பார்த்திங்கன்னா, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோடய ஊர் பார்த்திங்கன்னா கும்பகோணம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ஊர் பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டம். இப்போ நாங்கள் கரண்டாக இருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம். இப்போ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ சாப்பாடு செய்யலாமா? ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிங்க. கரம் மசாலா, சில்லி பவுடர், கொஞ்சமாக பிரியாணி மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காளான் ஆட் பண்ணிக்கோங்க. கிண்டி கொடுத்ததுக்கப்புறம் தயிர் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு சாப்பாடுக்கு ரைஸ் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், பாப்பா, நான், நாங்கள் 3 பேரும் சூப்பராக என்ஜாய் பண்ணி லஞ்சும் சாப்பிட்டுருந்தோம். இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் vlog.